மக்களே, அப்படியே கேன்சலான admk ஆலோசனை கூட்டம். திடீரென பறந்த எடப்பாடியின் ஆர்டர், இவங்க மட்டும் வரணுமாம். சென்னை admk ஆலோசனை கூட்டம் கடந்த 17ஆம் தேதி நடைபெற இருந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜூலை 24 ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை சென்னை admk தலைமை அலுவலகத்தில் தேனி, தென்காசி, ஆரணி உள்ளிட்ட 15 தொகுதி நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி இரண்டாம் கட்டமாக சந்திப்பார் என admk தலைமை அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி குறித்து ஆலோசிக்க கட்சி நிர்வாகிகளை தொகுதி வாரியாக அழைத்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இதையடுத்து பல தொகுதிகளின் நிர்வாகிகள் சென்னை admk அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்படி நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மீண்டும் சசிகலா, ஓபிஎஸ் ஆகியோரை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என குரல்கள் எழுந்ததாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஆனால் அப்படி யாரும் பேசவில்லை, தவறான செய்திகள் வெளியிட்டால் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என admk தலைமை எச்சரித்தது. இந்நிலையில் வரும் நேற்று நடைபெற இருந்த admk ஆலோசனை கூட்டம் தேதி மாற்றப்பட்டது. நேற்று தேனி, திண்டுக்கல், தென்காசி பாராளுமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருந்தது. ஆனால் மொகரம் மற்றும் ஆடி 1 காரணத்தினால் கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக admk வட்டாரங்கள் தெரிவித்தன. ஆனால் சசிகலாவின் பயணம் காரணமாகவே கூட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் அதனையும் admk தலைமை மறுத்தது. இந்த நிலையில் ஜூலை 24 முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை சென்னை admk தலைமை அலுவலகத்தில் தேனி, தென்காசி, ஆரணி உள்ளிட்ட 15 தொகுதி நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி இரண்டாம் கட்டமாக சந்திப்பார் என admk தலைமை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக admk தலைமை வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் முடிவுகள் குறித்து தொகுதி வாரியாக கழக நிர்வாகிகளுடனான கலந்தாலோசனை கூட்டங்கள் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் முதற்கட்டமாக 10/7/2024 முதல் 19/7/2024 வரை நடந்து முடிந்துள்ளன. இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக 24/7/2024 முதல் 5/8/2024 வரை ஏனைய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான கழக நிர்வாகிகளுடனான கலந்தாலோசனை கூட்டங்கள் கீழ்கண்ட கால அட்டவணையின்படி நடைபெறும். 24ஆம் தேதி தேனி, ஆரணி, 25ஆம் தேதி தென்காசி, ஈரோடு, 26ஆம் தேதி திருப்பூர், கடலூர், 29ஆம் தேதி திண்டுக்கல், திருவள்ளூர், 30ஆம் தேதி தூத்துக்குடி, நாமக்கல், 31ஆம் தேதி கள்ளக்குறிச்சி, சேலம், ஆகஸ்ட் 1ஆம் தேதி வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, 5ஆம் தேதி புதுச்சேரி, கரூர் ஆகிய தொகுதிகளில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெறும். நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நடைபெறவுள்ள இந்த ஆலோசனை கூட்டங்களில் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட கழக வேட்பாளர், கழக செய்தி தொடர்பாளர்கள், மாவட்ட கழக முன்னாள் செயலாளர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், கழக சார்பு அமைப்புகளின் மாநில துணை நிர்வாகிகள் மற்றும் சார்பு அமைப்புகளின் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகர பேரூராட்சி கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், கழக பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர்கள், நகர மன்ற தலைவர், பேரூராட்சி மன்ற தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள் உட்பட மேற்கண்ட நிர்வாகிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கூட்டம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர்கள் அந்தந்த நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள மேற்குறிப்பிட்டுள்ள நிர்வாகிகள் மட்டும் தவறாமல் கலந்து கொள்ள ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என கூறப்பட்டுள்ளது. Thank you.